திருவெம்பாவை பாடல் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னாஎன் முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னான என் அரையன் இன்னமுது என்றல்லோமும் சொன்னோம் கேள்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீர் ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களைக் கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும் பொழுது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்திற்கு காரணம் என்ன பெண்ணே? பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் எவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். இந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா?